வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் பிப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
வாழை மரம் மங்களத்தின் அடையாளம். வாழையடி வாழையாக குளம் தழைக்க வேண்டும் என இதை திருமணத்தில் கட்டுவர். திருவிழாக்களில் மக்கள் நெரிசலால் நோய் தொற்று ஏற்படலாம். இதை வாழை மரம் தடுக்கிறது. கரியமில வாயுவை ஏற்று பிராணவாயுவை அதிகரிக்க செய்கிறது. வாழை பயிரிடும் விவசாயிகள் வாழையில் இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை மண்வெட்டியால் கொத்தி மண் அணைக்க வேண்டும். பக்க கன்றுகளை மாதம் ஒரு முறை நீக்க வேண்டும். இலைக்காக சாகுபடி செய்யப்படும் பூவன், கற்பூரவல்லி மற்றும் மொந்தன் ரகங்களில் முதல் மூன்று அல்லது நான்கு பக்க கன்றுகளை வளர விடலாம். பக்க கன்றுகள் மீண்டும் மீண்டும் துளிர்த்தால் பக்க கன்றுகளின் நடுக்குருத்தில் ஒரு கன்றுக்கு இரு சொட்டுகள் மண்ணெண்ணெய் இங்க் பில்லர் கொண்டு விட்டு அளிக்கலாம். அதிக சொட்டுகள் மண்ணெண்ணெய் விட்டால் தாய் கன்றுகள் இறந்துவிடும். எனவே மண்ணெண்ணெய் விடும்போது கவனமாக இருக்க வேண்டும். கடைசி பூ அல்லது சீப்பு வெளிவந்த ஒரு வாரத்தில் பூவை ஒடித்து விட வேண்டும். பிறகு பத்து கிராம் யூரியா ஒடிக்கப்பட்ட பகுதியில் தொட்டு கொண்டிருக்கும்படி கட்டி விடலாம். இதனால் சத்துக்கள் அனைத்தும் காய்களுக்கு செல்வதால் வாழைக்காய்கள் விரைவில் முதிர்ச்சி அடையும். வாழைக்காய்களின் பருமனை அதிகரிக்க ஒரு கிராம் டு நாலு டீ மருந்தை இரண்டு மில்லி எரிசாராயத்தில் கரைத்து பின் அத்துடன் நாற்பது லிட்டர் தண்ணீர் கலந்து பூவின் கடைசி மடல் விரிந்ததும் கைத்தெளிப்பான் மூலம் தெளிக்க வேண்டும். வாழையில் நீண்ட சதைப்பற்றுள்ள காய் மற்றும் காய்பிடிப்பு தன்மையை அதிகரிக்க பயிர் வளர்ச்சி ஊக்கி சைட்டோசைம் நூற்றி எண்பது மில்லியை நூற்றி எண்பது லிட்டர் தண்ணீரில் கலந்து ஒரு ஏக்கர் வாழை மரங்களில் நடவு செய்து தொண்ணூறு மற்றும் நூற்றி இருபதாவது நாட்களில் விசைத்தெளிப்பான் கொண்டு அதிகாலை அல்லது மாலை நேரங்களில் மட்டும் தெளிக்க வேண்டும். வறட்சியான சமயங்களில் ஒரு வாழை மரத்துக்கு டை பொட்டாசியம் ஹைட்ரஜன் பாஸ்பேட் இருபது கிராம் என்ற அளவில் பத்து லிட்டர் தண்ணீரில் கரைத்து விசைத்தெளிப்பான் கொண்டு இலைகள் முழுவதும் நனையும்படி தெளிக்க வேண்டும். வாழைத்தார் நன்கு பெருக்க ஒரு மரத்துக்கு யூரியா முன்னூற்றி ஐம்பது கிராம் மற்றும் மியூரேட் ஆப் பொட்டாஷ் இருநூற்றி ஐம்பது கிராம் வேர் பகுதியில் மண்ணில் இட்டும் நீர் பாய்ச்சலாம். காற்றடிக்கும் நேரங்களில் மரங்கள் சாய்ந்து விடாமல் இருக்க திடமான கம்பு கொண்டு எதிர்ப்புறமாக முட்டு கொடுக்க வேண்டும். காய்ந்த இலை மற்றும் நோய் தாக்கிய இலைகளை அவ்வப்போது அகற்றி எரிப்பதால் வாழை வயலை நோய் பூச்சி தாக்குதலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம். காய்களின் நுனியில் ஒட்டியிருக்கும் பூவின் எஞ்சிய பாகத்தை நீக்குவதால் நோய் பரவுவதை தடுக்க முடியும். கூடுதல் வருமானம் கிடைக்கவும் களைகளை கட்டுப்படுத்தவும் வாழையில் ஊடுபயிராக மணிலா, உளுந்து, தட்டை பயிர், மொச்சை, சோயா மொச்சை, மிளகாய், கிழங்கு வகைகள், பூ வகைகள், இஞ்சி மற்றும் மஞ்சள் போன்ற பயிர்களை பயிர் செய்யலாம்.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.